வீடியோ இங்கே பார்க்கணும் கொண்டு.
வெங்கால.
வீடுங்க வீடுங்க.
මෙයාලට කියන්න මේක අපි කරන මේකක් නෙමෙයි, මේක පුරාවිද්‍යාව කියලා බෝඩ් එකක් මෙතන සවි කරාට මෙතන සවි කරාට මහ ජනතාවගේ ධන අත්පත් කර ගැනීම කරන්නේ නැහැ. මෙතන මේ බෝඩ් නාම පුවරු සකස් කරලා සවි කරන්නේ පුරාවිද්‍යාවේ වටිනාකමක් තියෙන ස්ථාන තියෙනවා කියන්න පමණයි. ඉතින් ඒ හින්දා මේක රාජ්‍ය අනුග්‍රහයෙන් කරන කටයුත්තක්. ඒ හින්දා මේ අනුග්‍රහයට බාධා කරන්න එපා. බාධා කරොත් නීති අනුකූල කටයුතු කරන්න වෙනවා අපිට. මොකද ඔක්කොම දැනුවත් කරලා තියෙන්නේ මේක බෝඩ් එකක් හිටවනවා පමණයි. මේක මෙහෙ විතරක් නෙවෙයි, ලංකාවේම පුරාවිද්‍යා ස්ථාන.
சிங்களம் சிங்களம் தெரியா மாதையா? சிங்களம் தெரியா? தமிழ்ல சொல்லுங்க.
தமிழ்ல சொல்ற கேளுங்க.
பின்னத்தை பிடிக்க அப்படி வந்து அவனை மூஞ்ச தெரியும் எப்படி மூஞ்ச பொடி மூஞ்ச பொடி.
இலங்கையில கொக்கட்டிச்சோலை மற்ற எல்லா இடங்களிலும் இதே மாதிரி இலங்கையில நிறைய இடங்கள் இதே மாதிரி போட் போன இடத்துல நிறைய ஏற்கனவே பிரச்சனைப்பட்டு இன்றைக்கு பார்லிமெண்ட்ல இது சம்பந்தமா கதைக்கப்பட்டிருக்கு. சரியா? இங்கேயும் ஒரு இடம் வந்து இது வந்து தொல்பொருள் திணைக்களத்துக்கு தொல்பொருள் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம் ஒன்று கண்ணபுரத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த இடம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய இடம்ன்றதுக்காக போட் போடுறதுக்கு தான் வந்திருக்காங்க. இது எங்களோட போலீசார்ந்த வேலையோ இது இல்லை, தொல்பொருள் திணைக்களத்தினால ஒதுக்கப்பட்டு இது அரசாங்கத்தினால இந்த போர்டு செஞ்சு கொண்டு வந்து போடுறாங்க. இந்த போர்டை போடுறதுக்கு இங்க வந்து நாங்க உதவி பாதுகாப்புக்கு நாங்களும் வந்திருக்கிறோம். இதுக்கு எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாதுன்னு தான் பொறுப்பதிகாரி சொல்றாரு. அவ்வாறு செஞ்சா நாங்களும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை நாங்களும் செய்ய வேண்டி நேரிடும்.
அது எப்படி நீங்க?
ඔක්කොටම රාජ්‍ය අනුග්‍රහයෙන් දැනුවත් කරලා තියෙනවා.
அப்ரூவ் எடுத்துக்கொண்டு
சொன்னது
அதுக்கு பிறகு வந்து உங்களோட அலுவலகத்துக்குள்ளே அவங்க அப்ரூவ் டிஎஸ் ஆஃபீஸ்ல பிரதேச ஆஃபீஸ்ல ஓஎஸ் மாதம் என்ன சொல்றாரோ அதுக்கு பிறகு வந்து நீங்க என்ன செய்யலாம்.
ஓ ஹலோ, ஓ
அந்த அப்ரூவ் வந்திருக்கா சார்?
இது வந்து இலங்கையில தொல்பொருள் திணைக்களத்தை, அதாவது தொல்பொருள் சட்டம்ன்றது மிக மிக முக்கியமான ஒரு சட்டம்.
எங்க இந்த போட சொல்லிட்டாங்க.
சரியா? இந்த சட்டத்துக்குள்ள எந்த விதமான அனுமதியும் இல்லை.
எதிர்ப்பு ஒன்று தானே சொல்லி திருச்சி அவங்க கட்டாயம் பார்லிமெண்ட்.
எங்களுக்கு முழு அதிகாரம் பார்லிமெண்ட் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதனால எந்த இடையும் செய்யாமல் இருக்கிற கடமை.
දැන් බැටිකලෝ ප්‍රදේශයේ බැටිකලෝ විතරක් නෙවෙයි ශ්‍රී ලංකාව පුරාම පුරාවිද්‍යා ස්ථාන වටිනාකමක් තියෙන ස්ථාන හඳුන්වලා දෙන්න බෝඩ් පලවනවා. ඉතින් මේ බෝඩ් එක සවි කරනකොට ඔයාලා විරුද්ධත්වයක් පාන්න එපා. මොකද හේතුව ඔයාලගේ ඉඩකඩම් අත්පත් කරගන්නේ නැහැ. ඔයාලගේ ප්‍රදේශයේ ග්‍රාම නිලධාරීතුමන්ලා දැනුවත් කරලා ඔයාලා දැනුවත් කිරීම දැනුවත් කිරීම තමයි ඔයාලා දැන් මේකට විරුද්ධ වෙන්නේ. බෝඩ් එක සවි කර කියලා ඔයාලට ඒකෙන් අගතියක් වෙන්නේ නැහැ. මේ මාර්ගයේ මේ ප්‍රදේශයේ පුරාවිද්‍යා වටිනාකම් තියෙන ස්ථානයක් තියෙනවා කියලා හඳුන්වලා දෙන්න තමයි මේ බෝඩ් එක සවි කරන්නේ.
இந்த போட் போடுறதுனால உங்களை கண்டவங்களை பிடிக்கிறதோ உங்களை நாங்க இதை வந்து இடமா மாற்றி இருக்கிற கருத்து இல்லை. இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தொல்பொருள். இது வந்து இயற்கையான இடமா காக்கப்பட வேண்டிய காரணம் அன்னைக்கு போட போடுறதுக்கு இங்க மட்டும் இல்ல, நல்லா கடிங்க. இங்க
தொல்புறத்தை தானே காப்பாற்றணும். அப்ப மக்களை காப்பாற்ற உங்களால் இயலாதா?
ஜனவரி ராவைது
மக்கள் என்னது? மக்கள் இல்லாட்டி மக்கள் அழிங்க, அழிச்சு போட்டு உங்களை தொல்பொருளை வைங்க.
ஓ இரவேல யானை வருது.
தொல்பொருளை வைங்க.
ஒரு குண்டை போட்டு மக்கள் விஷயம் முடிஞ்சு நடக்க தேவை.
மக்களுக்கு இருக்கிறது ஒழுங்கான வாழ்வாதாரம் இல்லை. மக்கள் இருக்கிறது ஒழுங்கான வாழ்வாதாரம் இல்லாத இடத்துல மக்களை விரட்டி விரட்டி
ஒரு குண்டை போட்டு விட்டு மக்கள் எல்லாரும் அப்படியே கொண்டு போவாங்க, பிரச்சனை இல்லை. அதான் நீங்க இப்ப வாழ்வாதாரத்துக்கு நீங்க போட் வச்சதோட மக்களை கொண்டு போங்க, பிரச்சனை இல்லை.
இயலாத கட்டத்துல போலீஸையும் கூட்டிட்டு தடியும் எடுத்துட்டு எல்லாரும் பாருங்க. இல்லாத கஷ்டப்பட்ட மக்கள்
ஆமா, கிட்ட மக்கிய பிடிச்சி நல்லா பேசுங்க. இதான் மக்களுக்கு ஒரு குண்டை போட்டு சாப்பாடு வந்துட்டு நீங்க எல்லா இடத்தையும் போட்டை வச்சுட்டு நீங்க போங்க, பிரச்சனை நாங்க வர மாட்டோம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
தண்ணி
அடிப்படை வசதி ஒன்றும் இல்லை, ரோட்டும் இல்லை ஒழுங்கா இங்க.
සයිඩින් සයිඩින් මං යන්න බෑ, වාහනයක් යන්න ඕනේ, වාහනේ මහජනතාවට යන්න.
நாளைக்கு இந்த ரோட்ல சாப்பிட்டு தண்ணி இல்லை குடிக்க மக்கள் பாதை இல்லை, பாதை இல்லை.
அண்ணா
எங்கட விட்டு பாடி அவனை சைட்டாகி இப்படி நித்தாட்டுங்கடா. டேய் ஏய் சைட்டாகி நித்தாட்டுங்கடா.
பேஞ்ச மழைக்கு
<laughs>
கொடுக்கப்பட்ட அளவு வீடு இல்லாம அகதியா கிடக்கு.
நாங்க வந்து 18 வருஷம் இங்க, 18 வருஷம் இப்ப நான் ஒரு பிரச்சனை வந்து கொண்டு
ஒரு கேவலமா மரம் எல்லாம் ஒன்றுதான், மரம் ஒன்றுதான்.
நெல்லு வண்டி எப்படி சார் நாங்க சாப்பிட்டு வாழ்றோம்? அதான் பிரச்சனை. கூட வர கொஞ்சம் தான் விஷயம். மக்கள் எல்லா மக்களும் இதான் உண்மையான
தமிழரை அழிக்கணும்.
நீங்க புள்ள அழிக்க வந்து ஆனா ஒரு குண்டை போட்டா உள்ள அழிக்குது, மக்கள் அழிக்குது. நீங்க வந்து எல்லாத்தையும் ஓட்ட வச்சு ரெண்டாயிரம் இருந்து மக்களும் ஆளுங்க வந்தா என்ன பிரச்சனை கூட வரும். இனி என்ன நடக்க தெரியாது.
இலங்கையில மற்ற எல்லா இடங்களிலும் இதே மாதிரி இலங்கையில நிறைய இடங்களில் இதே மாதிரி போட் போன இடத்துல நிறைய ஏற்கனவே பிரச்சனைப்பட்டு இன்றைக்கு பார்லிமெண்ட்ல இது சம்பந்தமா கதைக்கப்பட்டிருக்கு. சரியா? இங்கேயும் ஒரு இடம் வந்து இது வந்து தொல்பொருள் திணைக்களத்துக்கு தொல்பொருள் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம் வந்து கண்ணபுரத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த இடம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய இடம்ன்றதுக்காக போட் போடுறதுக்கு தான் வந்திருக்காங்க. இது எங்களை போலீசார்ந்த வேலையோ இது இல்லை, தொல்பொருள் திணைக்களத்தினால ஒதுக்கப்பட்டு இது அரசாங்கத்தினால இந்த போர்டு செஞ்சு கொண்டு வந்து போடுறாங்க. இந்த போர்டை போடுறதுக்கு இங்க வந்து நாங்க உதவி பாதுகாப்பு நாங்களும் வந்திருக்கிறோம். இதுக்கு எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாதுன்னு தான் பொறுப்பதிகாரி சொல்றாரு. அவ்வாறு செஞ்சா நாங்களும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை நாங்களும் செய்ய வேண்டி நேரிடும்.
சரி சார், மன்னிக்கோடு நாங்கள் வந்து சொல்றோம். கொஞ்சம் மீட்டிங்ல சார், மீட்டிங்ல
ඔක්කොටම රාජ්‍ය අනුග්‍රහයෙන් දැනුවත් කරලා තියෙනවා.
அப்ரூவ் எடுத்துக்கொண்டு உங்களை கதை கொஞ்சம் அப்ரூவ் எடுத்துக்கொண்டு போறதுக்கு அதுக்கு பிறகு வந்து உங்களை அலுவலகத்துக்குள்ளே அவங்க அப்ரூவ் பிரதேச ஓஎஸ் மாதம் என்ன சொல்றாரோ அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யலாம் சொல்லி சொன்னேன். அந்த அப்ரூவ் வந்திருக்கா சார் இப்ப?
எங்களுக்கு வந்து இது வந்து இலங்கையில தொல்பொருள்.